ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் ஔன்னத்யதாயகாய நமஹ. முருகப்பெருமான உயர்ந்த பதவியை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஔன்னத்யம்னா உயர்வு, சிறப்பு அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி உயிர்களுக்கு உயர்ந்த பதவியை கொடுப்பாராம். முருகனுடைய வழிபாடு செய்ய செய்ய எல்லா பாக்கியமும் கிடைக்கும், எல்லா விதமான பயமானது விலகும், சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வு, தகைமை, சிவஞான முக்தியும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதுதான் அனுபூதிமான்கள்லாம் அவ்வளோ அழகாக முருகப்பெருமானை வர்ணிச்சிருக்கா. முருகனுடைய திருவடி பட்டதுன்னா நமக்கு எல்லா பாக்கியமும் தானாக கிடைக்கும். திருவடி அப்படின்றது தான் உயர்ந்த ஞானம். அப்பேற்பட்ட ஞானத்தின் பயனாக நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் மே வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னுவார். அதாவது எந்த ஒரு பத்திரமாக இருந்தாலும் அந்த பத்திரத்துக்கு முக்கியமானது என்னென்னா கையெழுத்து. அந்த கையெழுத்து அந்த பத்திரத்தையே மாற்றணும் அப்படின்னா அதில் அடித்தல் திருத்தல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பத்திரத்தை கீழே இருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இல்லைன்னா பத்திரம் செல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை பற்றி பேசுகிறதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அது மாதிரி முருகனுடைய திருவடிப்பட்டு பிரம்மனுடைய கையெழுத்து போயிடுது அப்படின்னு அர்த்தம்னா அதுக்கப்புறம் அவரால் நமக்கு திருப்பி பிறப்பை கொடுக்க முடியாதுன்னு தத்துவம். அப்படி முருகன் வந்து உயர்ந்த பதவியை பக்தர்களுக்கு, அடியவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்காராம். அதை தான் பல அடியார்கள் எல்லாம் முருகனுடைய அந்த வள்ளல் தன்மையெல்லாம் வர்ணிக்கிறார். அப்படி சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வை தரக்கூடிய முருகப்பெருமான உயர்ந்த பதவியை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் ஔன்னத்யதாயகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.